Hi friends, welcome to Raja Rani channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வண்டோட சவாலை தான் கதையாக பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மரத்துக்கடியில் வந்து தேவையில்லாத மாட்டு சாணம் இதெல்லாம் குப்பையாக போட்டு வச்சுருந்துருக்காங்க. அந்த குப்பையிலேருந்து வந்து ஒரு வண்டு வந்து அந்த குப்பையிலேருந்து வர்ற புழுக்கள், மரத்தில் இருக்க இலை அது இதுன்னு தின்னு அந்த வண்டு வந்து நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்குது. அப்புறம் ஒரு நாள் அந்த வழியில் வந்து யானை போக போயிருக்கு. அந்த யானை வந்து கடும் பசியில் இருந்திருக்கு. அந்த யானை வந்து அந்த மரத்தில் உள்ள கிளைகள் எல்லாம் உடச்சி உடச்சி சாப்பிட்டு இருக்கு. இதை பொறுக்காத அந்த வண்டு சத்தம் போட்டு இருக்கு. உசு தசு புசுன்னு ஏதோ பெரிய பெரிய சத்தமாக போட்டு இருக்கு. அந்த யானை அதெல்லாம் காதுலயே வாங்காமல் அந்த யானை முதுக்கையில் அந்த குப்பையில் வந்து அது கால் கைப்பட்டு ரொம்ப நாத்தமாக இருந்திருக்கு. அந்த துர்நாற்றம் தாங்காமல் அந்த யானை பாதி சாப்பிட்டும் சாப்பிடாமையும் அந்த இடத்த விட்டு போயிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டு நம்மளோட சத்தத்தை கேட்டுட்டு தான் அந்த யானை போயிருச்சு. யானையை போய் வம்பிழுக்கலாம், சீண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டு போயிடுது. பின்னாடியே போட்டு ஏ யானை யாரே யானை யாரே அப்படின்னு கூப்பிட்டுட்டு யானை பின்னாடியே அந்த வண்டு போய், யானை நான் சத்தம் போட்டதுனால தானே நீ அந்த இடத்த விட்டு சாப்பிடாம வந்துட்ட அப்படின்னு சொல்லி சீண்டி பார்க்குது அந்த வண்டு. அந்த யானை வந்து மனசுல நினைக்குது, ஆமாம் இது சத்தத்துக்கு தான் நான் வந்துட்டேன்னா அந்த நாத்தை தாங்க மாட்டாம தான் நான் வந்துட்டேன். அந்த நாத்தத்துல இருந்து இது வர்ற சத்துக்களை வச்சு இது சாப்பிட்டு எப்படி தான் உயிர் வாழுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த யானை மாத்திட்டு ரொம்ப இன்னும் வண்டு வெறுப்பேத்துது. அதெல்லாம் கேட்டுட்டு அந்த யானை புஃப்னு காற்றை உள்ள வாங்கி தும்பிக்கையால புஃப்னு ஊதுனா அந்த வண்டு யானை எட்டி பார்க்க முடியாத தூரத்துக்கு பறந்து போயிருச்சு. இது அந்த யானை அந்த சரி ரைட்டு, அந்த யானை எதுவுமே நடக்காத மாதிரி அந்த இடத்துல இருந்து கிளம்பிருச்சு. இந்த வீடியோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தவங்க வேண்டான்னு ஒதுங்கி போகிறாங்கன்னா அவங்களுக்கு 1000 காரணம் இருக்கும். அதெல்லாம் நம்ம போய் ஏன் என்னன்னு கேட்கக்கூடாது. அதை சீண்டி பார்த்தோம்னா நமக்கு தான் அது ரிவெஞ்சாக மாறும். ஒருத்தவங்களை சீண்டி பார்க்கக்கூடாது. நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். நமக்கு பிடிச்சா ஒரு இடத்துல இருக்கணும், பிடிக்கலைன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பிடணும். ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு அதை செய்யக்கூடாது, ஒருத்தவங்களுக்காக நல்ல பேர் எடுக்கணும்னு நம்ம அதை செய்யக்கூடாது. நமக்கு மனசில் என்ன தோணுதோ அதைத்தான் நம்ம செய்யணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.